துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள udhayanidhistalin அவர்களுக்கு பல பிரபலங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்து வராங்க. இந்த நிலையில தான் அப்படி சமீபத்தில் நடிகர் vadivel மற்றும் sivakarthikeyan இருவரும் நேரில் சென்று அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. இந்த ஒரு போட்டோஸும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அமைச்சர் udhayanidhistalin அவர்களுக்கு எக்ஸ் தள வாயிலாக பல பிரபலங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில தான் நடிகர் சிம்பு, தனுஷ் போன்ற பல பிரபலங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தாங்க. அப்படிதான் sivakarthikeyan அவர்கள் எக்ஸ் தள வாயிலாக அவருடைய வாழ்த்துக்களையும் சமீபத்தில் தெரிவித்திருந்தாரு. இந்த நிலையில தான் அப்படி அமைச்சர் udhayanidhistalin அவர்களை தற்பொழுது நேரில் சென்று sivakarthikeyan அவர்கள் அவருடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் vadivel அவர்களும் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நேரில் சென்று தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு போட்டோஸும் மற்றொரு பக்கம் வீடியோஸும் இணையத்துல வைரலாகி வருது. இது மட்டுமில்லாம தமிழக மக்கள் பலரும் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. மேலும் அவருடைய பணி மென்மேலும் வளரணும் அப்படின்னு அவங்களுடைய வாழ்த்துக்களை சமூக வலைத்தளம் மூலியமாகவும் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.